அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, உச்சநீதிமன்றம், நமது உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய ஸ்டே ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதாவது பாபர் மஸ்ஜித்தை ராமர் கோயிலாக ஆக்குவதற்கு வழி செய்யும் வகத்து வகையில் ஒரு சட்டத்தை இயற்றியது அப்போது இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம். அதன் பெயர் Places of Worship Special Provisions Act nineteen ninety one. வழிபாட்டு தடங்களின் சிறப்பு அதிகார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. அதில் பாபரி மஸ்ஜிதை தவிர மீதி எந்த பள்ளிவாசலையும் யாரும் கோரக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி ஆகஸ்ட் பதினைந்தில் பள்ளிவாசல்கள், அதாவது நாம் சுதந்திரம் பெற்ற நாளில் பள்ளிவாசல்களாக இருந்தவை எவையும் கோயில்களாக மாற்றுவதற்கான கோரிக்கைகள் வைக்கக்கூடாது. அதே போல கோயிலாக இருப்பவனவற்றை அல்லது இதர வழிபாட்டு தலங்களை வேறு வழிபாட்டு தலங்களாக மாற்றக்கூடாது. அது வார்த்தை வந்து religious character of the places of worship, அதை மாற்றக்கூடாது என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஏனென்று சொன்னால், முதலில் பாபரி பள்ளிவாசலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் கோயில் கட்டுகிற ஒரு பெரிய திட்டத்தை நரசிம்மராவ் வைத்திருந்தார். அதன் மூலம் இந்துத்துவ ஓட்டுகள் அத்தனையும் நாம் பெற்றுவிட முடியும் என்று அவர் ஒரு கமிட்டியை அமைத்திருந்தார். இதையெல்லாம் பாபர் மஸ்ஜித் அடிப்படை தகவல்கள் என்ற நூலில் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இப்பொழுது விரிவாக்கப்பட்ட ஆறாம் பதிப்பை கொண்டு வந்திருக்கிறேன். அதில் இந்த தீர்ப்புகள் குறித்தும் நிறைய சொல்லியிருக்கிறோம். வாசகர்கள் அதை, நேயர்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும். பல வரலாற்று தடங்கள் அதில் இருக்கிறது. இப்போ நரசிம்மராவ் கவர்மெண்ட்டு இதை செய்ய போகிறதுன்னு சொன்ன உடனே அதை வீழ்த்துவதற்கு காங்கிரஸிலே சிலர் முயற்சி செய்தார்கள். அந்த தகவலையும் நான் அந்த நூலில் இடம்பெறச் செய்திருக்கிறேன். ஆனால் ரெண்டு முஸ்லீம்கள் காலை வாரி விட்டார்கள், எங்களுடைய மந்திரி பதவியை நாங்கள் விட முடியாது என்று. அதனால் பாபரி பள்ளிவாசல் இடிப்பதை இவர்கள் சாத்தியமாக்கி கொண்டார்கள். இப்போ டைரக்டட் அதுக்கு பிறகு இந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் வந்து ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் ஆக்ட் வந்து வழிபாட்டு தடங்களின் தடை சட்டம் வந்து செயல்படும் என்ற நம்பிக்கையில் ஒரு புராதன பள்ளிவாசலை நாம் இழந்தோம் போகட்டும் என்று இவர்கள் இருந்தார்கள். அப்படி இருப்பதற்கு மார்க்க ரீதியாக எந்த இதுவும் இல்லை. இவர்கள் ஜனநாயகத்தை கையில் எடுத்துக்கொண்டதால் அதையும் இழந்து அது பிறகு அதில் கோயில் வந்தது. அந்த பிரச்சனையை இப்போ டிசம்பர் ஆறு வந்தால் எல்லோரும் மறந்துவிடக்கூடிய நிலையில் இருக்கிறது. இப்பொழுது பன்னெண்டு பன்னெண்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நமது சந்திரசூட் அவர்கள் கொடுத்த ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஸ்டே பண்ணிருக்கு. எப்படின்னு சொன்னால், சந்திரசூடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த வழிபாட்டு தலங்களை மாற்றக்கூடாது என்பதை ஒரு தீர்ப்பின் மூலம் சாவடித்தார். எப்படி சாவடித்தார்னா, வழிபாட்டு தலங்களில் உள்ள ரிலிஜியஸ் கேரக்டரை கேரக்டரை அதாவது அது வேறு கோயிலாக இருந்தது என்பதற்கான ஆதாரங்கள் இருந்தால் அதை நாம் ஆய்வு செய்தால் எதுவுமே இந்த சட்டத்தை பாதித்து விடாது என்ற ஒரு இது கொடுத்தார். அதை வைத்துக்கொண்டு இந்த சட்டமும் இருக்கிறது, நாங்கள் செய்கின்ற வேலை இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பிரிவுகளை பாதிக்காது என்று இந்துத்துவவாதிகள் ஏற்கனவே பதினாறு பள்ளிவாசல்களை இதில் கொண்டு வந்து விட்டார்கள். இதுக்கு ஒரு ரெண்டு பேர் தகப்பனும் த ரெண்டு தலைமுறையாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஹரிஷ் சங்கர் ஜெயின் என்பவர் பல வழக்குகளை இதே போல் போட்டிருக்கிறார். பா பாபரி பள்ளிவாசல் வழக்கிலும் இவர்தான். இப்பொழுது இவருடைய மகனும் இணைந்து கொண்டு பல பள்ளிவாசல்கள் கோயில்கள் என்று போட்டு வைத்திருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் ரொம்ப நாள் வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு பாபரி மஸ்ஜித் வழக்கே மூணு தடவை பிரிட்டிஷ் ரெண்டு தடவை பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் நம்ம ஜெயித்தது. ஜெயித்த வழக்கை திரும்ப இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு அதை ஜஸ்டிஸ் ஸ்வான் என்பவர் சொன்னார், முஸ்லீம்கள் பாபரி மஸ்ஜித் வழக்கு சம்பந்தமாக நிவாரணம் கேட்டு வரும்போதெல்லாம் அதில் பார்ட்டியாக இல்லாதவர்கள் இல்லாத இந்துத்துவ அமைப்புகளுக்கு நிவாரணங்களை கொடுத்து முஸ்லீம்களை ஒவ்வொரு தீர்ப்பிலும் பின்னுக்கு தள்ளியது உச்சநீதிமன்றம். பாபரி பள்ளிவாசல் தீர்ப்பை நூற்றி பதினேழு முதல் நூற்றி இருபத்தி மூணு வருடம் வரைக்கும் உயிரோடு வைத்திருந்தது நீதிமன்றங்களின் மிகப்பெரிய சாதனை. நமது உச்சநீதிமன்றம் தான் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னார். அதாவது நீங்கள் பாபரி மஸ்ஜித் இருந்த இடத்துல லாம்லல்லா செய்ய சிலையை வைத்து வழிபாட்டு உரிமையை கொடுத்திருக்கிறீர்கள், அதில் தொழுதுட்டு இருந்தவங்க நாங்கள், எங்களுக்கு வழிபாட்டு உரிமையை கொடுங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை பாபரி மஸ்ஜிதை இடித்ததால் வழிபாட்டு உரிமை இழந்தது இந்துக்கள் முஸ்லீம்கள் அல்லன்னு ஒரு தீர்ப்பு. இன்னொன்று, அந்த பள்ளிவாசலில் இன்னொரு பெட்டிஷன், அந்த பள்ளிவாசலில் எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அந்த இடிபாடுகளுக்கு இடையில் எங்கன்னா ஒரு இடத்துல தொழுகை இடம் கொடுங்கன்னா அந்த சிலைகள் மழையால் பாதிக்கப்படாத அளவுக்கு பத்திரமாக இருக்கிறதா என்று பாருங்கள்னு வந்து தீர்ப்பு. இப்படி உச்சநீதிமன்றம் நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளில் நம்மை காலை வாரிய பிறகுதான் இந்த pop places of worship act பாதுகாக்கும்னு நினைச்சோம். அந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை ச சந்திரசூடு வந்து நீங்கள் ஏதாவது ஆதாரம் இருந்தால் அதை சர்வே பண்ணதோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதோ ஒன்றும் இதை பாதிச்சிடாதுங்கிற அளவுக்கு வந்தது. அதனால் இம்மீடியட்டாக நாலு பள்ளிவாசல்கள் பிரச்சனை ஆச்சு. ஒன்று ஷாஹி மஜ் ஜமா மஸ்ஜித் சம்பல், அதில் நா நாலு பேர் உயிரிழந்தார்கள் துப்பாக்கி சூட்டில், போலீஸ்காரங்க சுட்டு கொன்னாங்க முஸ்லீம்களை. கயான்வப்பி மஸ்ஜித் வாரணாசி, அடுத்தது ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் மதுரா, அடுத்தது அஜ்மீர் தர்கா இன் ராஜஸ்தான். இது இவ்வளோத்தையும் இப்போ பிரச்சனையாக்கி வச்சுருக்காங்க இதே குரூப்.
இதை இந்த ஹரிஷ் சிங் ஜெயின்ங்கிற அதே குரூப்பு இந்துத்துவவாதிகளோடு சேர்ந்து செய்கிறார்கள். ஏன்னா ஒரு சந்திரசூடு பதவிக்கு வந்த பிறகுதான் இதை இந்து ராஷ்டிரமாக ஆக்கக்கூடிய தீர்ப்புகளை பெற வேண்டும் என்பது பத்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் முடிவு செய்தது. இதெல்லாம் நாங்கள் நிறைய இலக்கியங்களாகவும் நிறைய இதுலையும் பேசியிருக்கோம். ஆனால் யாரும் அதை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. இப்போ நம்ம யூபியை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிக்கு இடையில நல்லாவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் நான் சொல்கிறேன். நல்ல லீகலாகவும் மற்றபடியாகவும் நல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த இந்த குரூப், இந்த வழக்கை நடத்திட்டு இருக்க குரூப் வந்து அது முஸ்லீம் பர்சனல் லா போர்டாக இருந்தாலும் சரி மற்றதாக இருந்தாலும் சரி, இந்த கொடி பிடிக்கிற வேலையும் ஊர்வலம் நடத்துகிற வேலையும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கூட்டத்தை எல்லாம் கூட்டி காட்டுற வேலையும் செய்யாமல் லீகலாக நல்லா மூவ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு வக்கீல் ஒரு ஜட்ஜி வந்து என்ன சொல்லிட்டாரு, மெஜாரிட்டிக்கு தான் இந்த நாட்டில் சட்டம் இருக்கும், மைனாரிட்டிஸுக்கு இருக்காதுன்றார். அவர் மீது ஒரு இம்பீச்மெண்ட் வழக்கு, நம்ம இம்பீச்மெண்ட் அவரை பதவி விலக செய்ய வேண்டும், அவர் தகுதியில் இல்லாத செய்துவிட்டார். இது சந்திரசூடுக்கு மேலே கொண்டு வந்திருக்கணும் பல தீர்ப்புகளிலும். ஆனால் இப்பமாவது எதிர்கட்சிகள் கொஞ்சம் வலுவாக இருக்கணும். ஒரு எதிர்கட்சி இருக்கு. அப்போ நாற்பத்தி நாலு சீட்டு மட்டுமே பெ பெற்றிருந்த காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்க முடியலை. ஏன்னா பத்து பர்சன்ட் சீட்டு இருக்கணும். இப்போ தொண்ணூத்தொம்பது சீட்டு இருக்கனால ஒரு எதிர்கட்சி இருக்குது. மற்றவங்களும் ஓரளவுக்கு அனுசரணையாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் விட மக்கள் இந்துத்துவாவினுடைய சூழ்ச்சியை நன்றாக புரிந்து கொண்டார்கள். இந்த நிலையில அவரை பதவி விலக விலக்க வேண்டும் ஒரு என்று ஒரு இம்பீச்மெண்ட் இது பார்லமெண்ட்ல ஐம்பது பேர் கையெழுத்து போட்டு கை சப்மிட் பண்ணிட்டாங்க. அது இனிமே ஓட்டுக்கு விடப்படும். இந்த சூழ்நிலையில் சந்திரசூடினுடைய தீர்ப்புக்கு இப்பொழுது இருக்கின்ற உச்சநீதிமன்றம் ஒன்பதாம் தேதி அதை கேட்கிறதா இருந்தது. பன்னெண்டாம் தேதிக்கு இப்போ மாற்றி வச்சு மூணு பேர் கொண்ட ஒரு நீதிபதிகள் அமர்வை நியமித்தது. அது சஞ்சய் குமார், அதுக்கப்புறம் சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா, அடுத்தது கே வி விஸ்வநாதன். இந்த மூணு ஜட்ஜஸும் நேற்று தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் மிக முக்கியமான பகுதி, எந்த கோர்ட்டும் நாங்கள் இந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டில் இப்போ வாத பிரதிவாதங்களை கேட்டிருக்கோம், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன், அதனுடைய அஃபிடவிட்டை கொண்டு வர சொல்லி நாலு வாரத்தில் அது தன்னுடைய தரப்பு வாதங்களை ஒரு ஆவணமாக தாக்கல் செய்ய வேண்டும். அதை நாங்கள் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட முஸ்லீம் குரூப்பு கையில் கொடுப்போம். இந்த முஸ்லீம் குரூப்பு நாலு வாரம் எடுத்து அதுக்கு பதில் தரணும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து என்ன செய்வோம், இந்த தீர்ப்பை வழங்குவோம். அது வரைக்கும் எந்த செயல்படுத்தக்கூடிய ஆணையையும் எந்த கீழ் நீதிமன்றமும் பிறப்பிக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, surveys against existing religious structures, எந்த இருக்கக்கூடிய எந்த மத வழிபாட்டு தலங்களையும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம், நாங்கள் அதில் என்ன இருக்குன்னு பார்க்குறோம் என்று எதையும் அனுமதிக்கக்கூடாது.
அடுத்தது புதுசாக ஏதாவது இது மாதிரி சட்டங்கள் இது மாதிரி மனுக்கள் வந்தால், அதாவது suits filed disputing the religious character of such structures, ஏதாவது மத ரீதியான கட்டடங்களை கோயிலா இல்லையா என்று ஏதாவது மனு கொண்டு வந்தால் அந்த மனுவை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது. கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதுக்கு நம்பர் போட்டு அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, விசாரணைக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு எந்த ஃப்ரெஷ் சூட்டும் அதில் வரக்கூடாது. அடுத்தது இந்த இரு இப்பொழுது நடத்தக்கூடிய சர்வேகள் எல்லாத்தையும் நடத்தி வைக்கணும். எங்கள் தீர்ப்பு வர்றது வரைக்கும் எதையும் நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஏன்னா இந்த வழக்கிலே கூட இதனால் பதினெட்டு வழ இது போன்ற வழக்குகள் நிறுத்தப்படும். நாலு ரிலிஜியஸ் ஸ்ட்ரக்சர் அதை நான் படித்து முடிச்சுட்டேன். இப்போ நமக்கு இதில் ஒரு பெரிய இது இருக்குது. அட்வொகேட் இக்பால் மஸ்தூர் என்பவரை ஒரு நோடல் ஏஜென்சி முஸ்லிம்கள் தரப்பு வாதத்தை சொல்வதற்கான ஆளாக போட்டிருக்காங்க. இவருக்கு மேலே நமக்கு நேரடியான சில அனுபவங்கள் உண்டு இந்த வழக்கறிஞரோடு. ராஜீவ் தாவன் வந்து பாபர் மஸ்ஜித் கேஸை ஃப்ரீயாக பேசினார். கபில் சிபாலும் பேச முன் வந்தார். ஆனால் அப்போ அவர் காங்கிரஸில் இருந்தனால காங்கிரஸில் நீங்கள் போய் பேசக்கூடாது, பாபர் மஸ்ஜிதுக்காக முஸ்லீம்களுக்காக வாதாடக்கூடாது, வாதாடினா இந்துத்துவ ஓட்டு கிடைக்காதுன்னு அவர் ஆஃப் பண்ணி விட்டாங்க. கடைசியில் ராஜீவ் தாவன் தான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு ஒரு பைசா கூட வாங்காமல் தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பு வழங்குற தீர்ப்பு எதிராக போய்விட்டது என்பதில் ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்து தான் அவர் தான் கோர்ட்லேயே. இந்த இக்பால் முகமது அதை வச்சுட்டு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொள்ளையடித்து விட்டார் என்று இவருடைய அசிஸ்டன்ட் ஒருவர் பதிவு போட்டு நமக்கெல்லாம் அனுப்பியிருந்தார். அவர் இவரை சேலஞ்சு பண்ணார், நீ அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இதில் ஃப்ராடு பண்ணலைன்னு, நீ ஃப்ராடு பண்ணால் நான் சொல்ல, நீ கேஸ் போடு பார்ப்போம்னு. இப்போ இந்த ஆள் சங் பரிவார் பணம் கொடுத்தா விலை பெறாமல் இருந்தால் நமக்கு ஒருவேளை நியாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கெட்டுச்சோத்துக்குள்ளால எலி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு மேற்கொண்டு இந்த இது மேற்கொண்டு போகுது. இப்போதைக்கு பிணங்கள் முழுவதும் பள்ளிவாசல் கோயில்களாக மாற்றப்படுவதற்கும் ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அடுத்தல வேற வேற கணிப்புகளெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் வர்றதுக்கு நாம் தயாராக இல்லை. இந்த நீதிமன்றங்கள் இப்படி தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு வந்து கடைசியில் பள்ளிவாசல்களை கோயில்களாக மாற்றுவதில் தீர்ப்புகளை வழங்குவதில் பல கில்லாடித்தனங்களை செய்திருக்கிறது. அலகாபாத் ஹைகோர்ட்டு பூட்ட திறந்துவிடணும்னு சொல்லும்போது இது வந்து ரொம்ப மோசமான தீர்ப்புன்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டு. அதுக்கு பிறகு முஸ்லீம்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் தரோம், அதை எடுத்துக்கிடுங்க, இது ராமர் பிறந்த இடம் தான் தீர்ப்பு கொடுக்குது. அதில் தீர்ப்பில் கையெழுத்து போடலை, அனானிமஸ் ஜட்ஜ்மெண்ட்டு. பிறகு நான் தான் கடவுளை கட்டி எழுதினோம்னு அதில் சந்திரசூடு எனக்குள்ளதை நான் தான் எழுதினேங்கிறத மறைமுகமாக சொன்னார். இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த வேர்ல்டு வித்தவுட் இஸ்லாம்னு ஒரு புக்கு ஒரு பெரிய இங்கிலீஷ் ஆதர் எழுதினது. அதில் அவர் சொல்வார், இது போன்ற விஷயங்களில் சிறுபான்மையினர் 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 என்பதனாலே ஒரு ஜனநாயகத்தில் வா வாக்குகள் மூலமாகவோ பேலட் பாக்ஸ் வழியாகவோ அவர்கள் எதையும் சாதிக்க முடியாது. அவர்களுக்கு இருப்பதெல்லாம் இந்த கான்ஸ்டிடியூஷனல் சேஃப்கார்டு, அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது ஒரு ஒப்பந்தம் எல்லா மக்களுக்கும் இடையில உள்ளது. அதில் கொடுக்க கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதே தலைகீழ கவுண்டு கிடக்கு என்பதுதான் மிக சோகமான நிகழ்வு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இனி மேலும் மேலும் வரக்கூடிய தகவல்களை வாகிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.